வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது இடியப்ப கொத்து எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம். தேவையான பொருட்கள்: வறுத்த அரிசிமா, அவித்த கோதுமை மா, உப்பு, கடுகு, சீரகம், வெந்தயம், மஞ்சள் தூள், சீரகத்தூள், மிளகாய்த்தூள், தேங்காய் எண்ணெய். இதில் பார்த்தீங்களா வெள்ளைப்பூடு, வெங்காயம், கறிமிளகாய், கேரட், பச்சை மிளகாய், பீன்ஸ், கருவேப்பிலை, ஸ்ப்ரிங் ஆனியன், உருளைக்கிழங்கு. முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதுக்குள்ள சுடு தண்ணியாக எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கும் எங்களுக்கு. கொதி சுடு தண்ணிக்குள்ள நான் பாருங்க ஒரு தேக்கரண்டி உப்பு போட்டுக்கொள்ள போகிறேன். உப்பு போட்டு இந்த உப்பு எங்களுக்கு இந்த சுடு தண்ணியில கரையணும். இப்போ நாங்கள் மாவை அளந்து எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, ஒரு கப், 2 கப், 3 கப் அரிசி மாவுக்கு நான் பாருங்க ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு மாவையும் நாங்கள் நல்லா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இனி நாங்கள் இந்த உப்பு போட்டு கரைச்ச சுடு தண்ணிங்க இதுக்க விட்டு நாங்கள் நல்லா மாவை குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நான் மா குழச்சி எடுத்துட்டேன். இனி நாங்கள் இடியப்பம் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
தட்டுக்கு எண்ணெய் பூசிட்டு நாங்கள் வச்சோம்னா எங்களுக்கு இடியப்பம் ஒட்டி பிடிக்காம இலகுவா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நாங்கள் மாவை வச்சு புழிஞ்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் இடியப்பம் புழிஞ்சிட்டோம். இனி இதை வந்து அடுப்புல அவிய வைப்போம். இப்போ நாங்கள் இந்த சட்டிக்குள்ள வச்சு தான் நாங்கள் அவிய வைக்க போறோம். இப்போ உள்ளுக்க அடுக்கிக் கொள்ளுவோம்.
இதே மாதிரி நாங்கள் இந்த மாவையும் புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ரைஸ் குக்கரில் தான் இந்த இடியப்பம் அவிய வைக்க போகிறோம். இதுக்குள்ள நாங்கள் சுடுதண்ணியை விட்டு பாருங்க, இப்போ சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணிட்டேன். பாருங்க, உங்களுக்கு லைட் பத்திர தெரியும். போட்டுட்டு இந்த சட்டியை நாங்கள் இதுக்கு மேலேயே வச்சு அவிய வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் இடியப்பத்தை அவிய வச்சுட்டோம். இனி அவிய வச்சு போட்டு மிச்ச இடியப்பத்தை நாங்கள் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடியப்பம் அவிச்சிட்டு நாங்கள் இறக்கி கொள்வோம். இடியப்பத்தை அவிய வச்சுட்டு மரக்கறியை நாங்கள் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்து எடுத்த மரக்கறியை நாங்கள் 2-3 தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோலேயே பாருங்க நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்கிறேன்னு. இனி நாங்கள் இடியப்பத்தை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி அடுப்பில் வச்சு நாங்கள் எப்படி இடியப்ப கொத்து செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். எண்ணெய் சூடாகி முடிய நான் கடுகு போட போகிறேன். கடுகு வந்து நான் வந்து ஒரு 2 தேக்கரண்டி எப்படி எடுத்திருக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் சீரகத்தை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, கடுகு சீரகம் நல்லா எண்ணெயில் பொரியுது. இப்படி பொரிஞ்சு வரைக்குள்ள பச்சை மிளகாயும் பொரிஞ்சு வரைக்க வெள்ளைப்பூடு வெங்காயத்தை கொட்டி நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி இந்த எண்ணெயில் வதங்கணும் எங்களுக்கு. வெள்ளைப்பூடு வெங்காயம் அரைப்பதம் வதங்கி வரைக்குள்ள உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இப்போ எங்களுக்கு உருளைக்கிழங்கும் அரைவாசி பதம் வதங்கி வந்துட்டு இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் வெட்டி வச்சிருந்த பீன்ஸையும் இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். இனி நாங்கள் கேரட்டை சேர்த்து கொள்ளுவோம். கேரட்டையும் சேர்த்து கிளறி விட்டு கொள்ளுவோம். எங்களுக்கு இப்போ ஓரளவு மரக்கறியெல்லாம் வதங்கி கொண்டு வந்துட்டு இப்படி வதங்கி வரைக்க நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளுவோம். உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எண்ணெய் வந்து நாங்கள் அளவாக விட்டபடியாக பெருசாக மிரக்கறியெல்லாம் எண்ணெய் இருக்காது. பாருங்க, உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட் எல்லாம் அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இப்படி அவிஞ்சு வரைக்க கறி மிளகாயை நாங்கள் சேர்த்து கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். நாங்கள் நடுவில் கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் நான் மிளகாத்தூளும் சீரகத்தூளும் போட்டு அந்த எண்ணெயில் பொரிய விட்டுட்டு எல்லா மிளகறியும் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுங்க. இனி நாங்கள் வந்து ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துக்கொள்ளுவோம். ஸ்ப்ரிங் ஆனியன் எல்லாம் எங்களுக்கு நல்லா அவியணும் இல்லை, பச்சையாகவே சாப்பிடலாம். ஆனபடியாக அதை நாங்கள் கடைசியாக கலந்து கொள்ளுவோம். ஏற்கனவே நாங்கள் முதலாவதாக கலந்தால் அதெல்லாம் கருகி போயிடும். ஆனபடியாக நாங்கள் எல்லா மிரக்கறியும் அவிஞ்சு முடிய இந்த கறி மிளகாய், ஸ்ப்ரிங் ஆனியனை சேர்த்துட்டு இனி இடியப்பத்தை நாங்கள் கலந்து விட்டு கொள்ளுவோம். அதோட சேர்த்து நல்லா நாங்கள் கிளறி கலந்து விட்டு கொள்ளணும். மரக்கறியும் இடியப்பமும் எங்களுக்கு ஒன்றோடு ஒன்று சேரணும். ஆனபடியாக நல்லா அடுப்பை நல்லா லோவில் வச்சுக்கொண்டு நல்லா கிளறி கலந்து கொள்ளுவோம். நாங்கள் இடியப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாங்கள் இந்த மரக்கறி கலவையோட கலந்த பண்ணால் தான் எங்களுக்கு நல்லபடியாக அந்த இடியப்பமும் மரக்கறியும் ஒன்றோடு ஒன்று சேரும். ஆனபடியாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம்.
இப்போ வந்து எங்களுக்கு இடியப்பம் ரெடியாகி வந்துட்டது. பாருங்க, நல்லா நாங்கள் கலந்து விட்டு கொண்டோம். இனி வந்து இந்த இடியப்பத்தை இறக்கி வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி கொள்ளுவோம். பாருங்க, இடியப்ப கொத்து எண்ணெய்த்தன்மை இல்லாமல் நல்லா பொழு பொழுண்டு ஒன்றோடு ஒன்று ஒட்டி கொள்ளாமல் இருக்குது பாருங்க. மற்றது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்படி கலர்ஃபுல்லாக நீங்கள் ரெண்டு மூன்று மரக்கறிகள் சேர்த்து செய்ய உங்களோட வீட்டை இருக்கிற சின்ன பிள்ளைகள் கூடுதலாக இதை விரும்பி சாப்பிடுவார்கள். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.